நண்பர்களே, இந்த வருஷம் ஐபிஎல் சீசன் வந்து நெருங்கிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கடந்த முறை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஐபிஎல் போட்டி நடந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா முதல் போட்டியை கண்டிப்பாக எந்த ஒரு CSK ரசிகரும் வந்து ம அவ்வளோ ஈஸியாக மறந்துட மாட்டாங்க. முதல் போட்டியை வந்து மும்பைக்கும் சென்னைக்கும் தான் வந்து நடந்துச்சு. அதில் முதல்ல பேட் பிடிச்ச மும்பை அணி வந்து நூற்றி அறுபத்தி ஐந்து ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்து விளையாண்ட CSK அணியில் வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரெய்னா, தோனி, ஜாதவ், வாட்சன், ராய்டு யாருமே சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிராவோ வந்து அதிரடியில் மிரட்டியிருப்பார். முப்பது பால் பிடிச்சி அறுபத்தி எட்டு ரன்கள், மூணு ஃபோர் அடித்து ஏழு சிக்ஸ் அடித்து CSK அணியை வந்து சூப்பராக வந்து பிராவோ வந்து ஜெயிக்க வச்சிருப்பார். அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சீசனில் நடந்த முதல் போட்டியில் வந்து ரோஹித் சர்மாவுடைய பேட்டில் வந்து ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக யாருமே வந்து கவனிச்சிருக்க மாட்டாங்க. ரோஹித் சர்மா பொறுத்த வரைக்கும் வந்து விலங்குகள் மேலே அதிகமான அக்கறை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வீரர். ரோஹித்தும் சரி, அவருடைய மனைவி ரித்திகாவும் சரி, காண்டாமிருகத்து மேலே வந்து அதிகமான அக்கறை வந்து எடுத்துக்கொள்ள எடுத்துக்கக்கூடியவர்கள். ஏன் அப்படின்னா காண்டாமிருகம் வந்து அழிந்து வரக்கூடிய ஒரு இனமாக வந்து மாறிட்டு வருது அப்படின்னு ரோஹித் சர்மா பார்த்தீங்க அப்படின்னா காண்டாமிருகத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சிருக்காரு. இப்போ சமீபத்தில் கூட வந்து புதுசாக பிறந்த காண்டாமிருக குட்டிக்கு வந்து ரோஹித் சர்மாவுடைய மகளுடைய பேரை வந்து வச்சிருப்பாங்க, சமைரா அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருப்பாங்க. இந்த விஷயம் ரோஹித்தை வந்து பெருமைப்படுத்தும் விதத்தில் வந்து அமைஞ்சிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஐபிஎல்ல நடந்த முதல் போட்டியில் வந்து ரோஹித் சர்மாவுடைய பேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா காண்டாமிருகத்தோட ஸ்டிக்கர் ஒட்டிட்டு தான் அவர் வந்து விளையாண்டுருப்பார். எதற்காக இது அப்படின்னா காண்டாமிருகம்னா ரோஹித்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே சமயம் வந்து காண்டாமிருகத்தை வந்து பாதுகாக்கணும், அதை வந்து அழிய விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் ரோஹித் பார்த்தீங்க அப்படின்னா காண்டாமிருகத்தோட ஸ்டிக்கரை வந்து அவருடைய பேட்டில் வந்து ஒட்டியிருப்பார். ஸோ கிரிக்கெட்டையும் தாண்டி வந்து ரோஹித் சர்மா விலங்குகள் மேலே அதிகமான பாசம் வச்சிருக்க விஷயம் வந்து அவருடைய ரசிகர்களுக்கும் மும்பை ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் வந்து கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.